உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
இந்த மாதம் ஆரம்பித்த உடனே உங்களுக்கு பணம் வருது. அடுத்தது 1ன்ற தொகை, அதுக்கு அடுத்தது வந்து 2ன்ற தொகை, அதுக்கப்புறம் 9ன்ற தொகை, இப்படி 5 தொகை வருது. இந்த 15 மே 2025 வியாழக்கிழமை டு 20 மே 2025 செவ்வாய்க்கிழமை. இந்த மாதம் வேற்று மதக்காரர்களால் சில அனுகூலம் நடக்கும். ஆமாம், நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் உங்களுக்கு வேற்று மதம். உங்கள் வாக்கு நாணயத்தை காப்பாற்ற முடியலையேன்ற வேதனை. பிறகு 14 மே 2025 தலைமுறை வாழ்க்கை, ரைட். கொடுக்கல் வாங்கல், ஸ்பெக்குலேஷன், இதிலெல்லாம் வந்து கொஞ்சம் சிக்கல் ஏற்படுது. ஷேர் பிஸ்னஸில் கொஞ்சம் முன்னேற்றம் தான், ரொம்ப கிடையாது. திடீர் நஷ்டம், திடீர் கைவிட்டு பணம் போகுதல், தொலைந்து போவது, நகை தொலைந்து போகுது, வெள்ளி பாத்திரம் தொலைஞ்சு போகுது, காரு, பைக்கு, இதெல்லாம் டியூ கட்ட முடியலையேன்றீங்க இல்லையா? அது 6 ஜூன் 2025க்கு அப்புறம் டியூ கட்டுறதுக்கு பணம் எங்கிருந்தோ ஒரு டியூக்காவது வருது. அதனால் கையை விட்டு போகிற பொருளை காப்பாற்ற முடியுது.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் மீனராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 14 மே 2025 புதன்கிழமை காலை 11:12 AM முதல் 15 ஜூன் 2025 ஞாயிற்றுக்கிழமை 6:43 AM வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன மீனராசி அன்பர்களே, என்னத்தை பலன் சொல்றது உங்களுக்கு? ஏழரை நாட் சனியில் இருக்கீங்க, துரியோதனன் படை மாண்ட நேரம். இப்போ 14 மே 2025 தலைமுறை வாழ்க்கை சாமி, வெளியே தலை காட்டினா தூக்கி உள்ளே வச்சிடறான் சாமி ஜெயிலில். வீட்டையே ஜெயிலில் ஆக்கிக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே இரு. அதான் பலன்.
இந்த மாதம் ஆரம்பித்த உடனே உங்களுக்கு பணம் வருது. எனக்கு வரலன்னு யாராவது சொன்னீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் தரித்திர யோக ஜாதகமாக இருக்கலாம். அது தரித்திர யோக ஜாதகமாக ராஜயோக ஜாதகமானு கொண்டாந்து காமிச்சாதான் சொல்ல முடியும். சரி, 15 ஜூன் 2025 வியாழக்கிழமை முதல் 20 மே 2025 செவ்வாய்க்கிழமை ராஜயோக ஜாதகத்துக்கு தான் பணம் வரும். மற்ற ஜாதகத்துக்கு 100% வராது. அது ராஜயோக ஜாதகமாக இல்லையான்றது நீங்களே ஜோசியத்தை படித்து தெரிஞ்சிக்க முடிஞ்சால் தெரிஞ்சுக்கிங்க, இல்லைன்னா என்கிட்ட கொண்டாந்து காமிங்க சொல்கிறேன். முதல் தொகை 5, ரெண்டாவது தொகை, ஆமாம், முதல் தொகை வந்து 7, முதல் தொகையை 7, அடுத்தது 6, 6 6ன்ற தொகை, அடுத்தது 1ன்ற தொகை, அதுக்கு அடுத்தது வந்து 2ன்ற தொகை, அதுக்கப்புறம் 9ன்ற தொகை, இப்படி 5 தொகை வருது. இந்த 15 மே 2025 வியாழக்கிழமை டு 20 மே 2025 செவ்வாய்க்கிழமை. எப்படி அப்படி சொல்லணும் ஜோசின்னு சொன்னால் சும்மாவா? பிறகு அங்கிருந்து இந்த மாதம் ஆரம்பித்த உடனே குடும்பத்தில் குழப்பம், பொருளாதார குழப்பம். ஆமாம், இது ஒரு பக்கம்னா காமம், தேவையற்ற பெண் சவகாசம், நிறைய பெண்கள் சவகாசம், அது ஒரு பக்கம். அடுத்ததாக
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
இந்த மாதம் வேற்று மதக்காரர்களால் சில அனுகூலம் நடக்கும். ஆமாம், நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் உங்களுக்கு வேற்று மதம். பிறகு முத்தான 7 பலனை கேட்டுக்குங்க. கடந்த 3 ஏப்ரல் 2025 முதல் 6 ஜூன் 2025 வரை உங்களுக்கு குடும்பத்தில் பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள், வருமான குறைவு, ஆமாம், உங்கள் வாக்கு நாணயத்தை காப்பாற்ற முடியலையன்ற வேதனை. பிறகு 14 மே 2025 தலைமுறை வாழ்க்கை, ரைட், வெளியே தலை காட்டக்கூடாது, காட்டினா தூக்கி பிடிச்சி உள்ளே போட்டுடுறான், ரைட். அடுத்தது 18 மே 2025க்கு அப்புறமா உங்களுக்கு வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படுது. பிறகு 23 மே 2025 6 ஜூன் 2025 வரலும் கொடுக்கல் வாங்கல், ஸ்பெக்குலேஷன் இதிலெல்லாம் வந்து கொஞ்சம் சிக்கல் ஏற்படுது. ஷேர் பிஸ்னஸில் கொஞ்சம் முன்னேற்றம் தான், ரொம்ப கிடையாது. கமிஷன் ஏஜென்சி வியாபாரத்தில் உள்ளவங்களுக்கும் கொஞ்சம் முன்னேற்றம் உண்டு. 23 மே 2025 டு 6 ஜூன் 2025. பிறகு 31 மே 2025 15 ஜூன் 2025 வரலும் கைப்பணம் கரைகிறது. திடீர் நஷ்டம், திடீர் கைவிட்டு பணம் போவுதல், தொலைந்து போவது, நகை தொலைந்து போகுது, வெள்ளி பாத்திரம் தொலைஞ்சு போகுது. போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க 31 மே 2025க்கு அப்புறம் 15 ஜூன் 2025. பிறகு 6 ஜூன் 2025 15 ஜூன் 2025 வரலும் கடன் வாங்கி தாங்க குடும்பமே நடத்த முடியும். அதான் சூழ்நிலை. அது பழைய கடனை அடைக்கிறதுக்கு புது கடன் வாங்குறீங்க. பழைய நகை கடனை வந்து அடைச்சி புது
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part 1 பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
மீண்டும் ரினியூவல் பண்ணுறதுக்கு வேறு இடத்துல வந்து அடகு வைக்க வேண்டியது இருக்குது. பிறகு 6 ஜூன் 2025க்கு மேலே 15 ஜூன் 2025 எப்படிப்பட்ட காலம்? இந்த காலம் ஒரு பொற்காலம் இல்லை, ஆனாலும் சமாளிக்கக்கூடிய காலம். எதை சமாளிக்கிறீங்க? வீடு, மனை, வாசல், காரு, பைக்கு இதெல்லாம் டியூ கட்ட முடியலையேன்றீங்க இல்லையா? அது 6 ஜூன் 2025க்கு அப்புறம் டியூ கட்டுறதுக்கு பணம் எங்கிருந்தோ ஒரு டியூக்காவது வருது. அதனால் கையை விட்டு போகிற பொருளை காப்பாற்ற முடியுது. பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக பண வரவு நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் தந்து கொண்டிருக்கிறேன். அதை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான விசுவாவசு வருடத்துக்கு மீனராசி என்பதற்கான பலாபலன்களை இதுவரையில் தேதி, மாத, வருடத்தோடு துல்லிதமாக கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 044237607772. Contact 99529 59962, 98409 57612. Website www.srimehro.org.